ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியான உங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் இயேசுவின் நாமத்தில் அமைவதாக. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை கேட்கின்ற நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கின்றீர்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தேவனுடைய வார்த்தை குறித்து சொல்லுங்கள். இதை காணும்படியாக செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும். என கருமையானவர்களே, கர்த்தர் கொடுத்த வார்த்தை இன்றைக்கு நாம் தியானிப்போமா? நிலைத்திருந்தாள். யோவான் நற்செய்தியின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை. 5வது இறை வார்த்தை, நானே திராட்சை கொடி, நீங்கள் அதில் இணைந்திருக்கும் பொழுது ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான், மிகுந்த கனி கொடுப்பான். என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னவர் நிலைத்து நிற்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்கிறார். நிலைத்திருக்கணும். கொடியானது செடியோடு ஒட்டியிருப்பது போல நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ளாய் வரும் பொழுது, நல்ல கவனிங்க, ஒரு செடி இருக்கும்னா ஒரு மரம் இருக்கும் என்று சொன்னால் அந்த மரத்தில் இருக்கிற கிளைகளோடு கிளைகள் இருக்கிற கனிகள், அந்த கிளையில் படர்கின்ற அந்த கொடிகள், இல்லை என்று சொன்னால் அதில் வருகின்ற கனிகள் என்ன கலரில் என்ன சுவை இருக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் முன்குறித்தது. அந்த மரத்தோடு ஒட்டி இருக்கும்போது தான் அது இருக்கும். அந்த மரத்துக்கும் அந்த கனிக்கும் ஒரே ஒரு சின்ன காம்பு தான் இருக்கும். அந்த சின்ன காம்பு, அந்த சின்ன பகுதி முழு மரத்தில் இருக்கிற அந்த சத்தம் எடுத்து இந்த கனிக்கு தேவையான சுவையும் கலரையும் காணும்படியாக செய்யும். ஆம், இயேசுவோடு நிலைத்து நிற்கும்போது, இயேசுவோடு இருக்கும்போது எப்படியா வேதம் சொல்கிறது? யோவான் நற்செய்தியின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, அவர் வார்த்தையில் நிலைத்திருந்தார். 10வது இறைவார்த்தை சொல்லுது, அன்பிலே நிலைத்திருந்தார். நிலைத்து நிற்கும் போதுதான் எங்களுடைய பகுதிக்கு ஊழியத்திற்கு அன்பினேசு நற்செய்தி ஜபக்குழுவின் குணமளிக்கும் ஜபத்திற்கு வெள்ளிக்கிழமை நடக்கின்ற அந்த ஜபத்திற்கு சாலக்குடியிலிருந்து ஜான்சன் என்ற ஒரு அருமையான ஊழியக்காரன் வந்தார். அவர் சொல்லும்போது அவரோடு கூட ஒரு சகோதரனை அழைத்து வந்திருந்தார். அவர் சாட்சி கொடுக்கும்படியாய் வந்து சொல்லும்போது அவர் சொன்னார், எந்தெந்த ஊழியத்திற்காக ஆண்டவர் அழைக்கிறான்னு சொல்லி என்னை அழைச்சாங்க. அப்படி அருள் தந்தை அந்த ஃபாதர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், ஊழியத்துக்கு வா அப்படின்னாரு. நான் பார்த்தேன், இந்த ஊழியத்தில் போனால் இது சரி வராது, எனக்கு என் குடும்பத்துக்கு இது சரி வராது, முழு நேர பணிக்கு கர்த்தர் உன்னை அழைக்கிறான்னு சொன்னால் நான் போகவே மாட்டேன்ட்டேன். போகவே மாட்டேன்னு சொன்ன போகிறது என் பக்கத்தில் எனக்கு கீழே இருந்த இந்த பிரதர் தான் சொன்னார், ஜான்சன் சொன்னார், நீ வாரியப்பான்னு கேட்டார். சரின்னு சொன்னேன். நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் என்னை அழைத்தார். நான் இருக்க வேண்டிய இடத்துல இந்த பிரதர் இருக்கிறாரு. பிரதர் இன்னைக்கு எத்தனையோ கண்டத்துக்கு, எத்தனையோ தேசத்துக்கு, எத்தனையோ இடங்களுக்கு கர்த்தர் கொண்டு போகிறாரு. நான் இன்றைக்கு அவரோடு நான் வந்திருக்கிறேன். அவர் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு இது இருக்குது, நான் நிலச்சி நிற்காமல் போயிட்டேனே கர்த்தருக்குள்ள, நான் கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டேன், இப்போ தான் வந்திருக்கிறேன், இப்போ தான் வந்து கூட வந்து நிற்கிறேன் பாருங்கள். இது பல வருடங்களுக்கு முன்னதாக, 20 வருடங்களுக்கு முன்னதாக தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த காரியத்தை அவர் கண்ணீரோடு எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அவர் சாட்சியிடும் பொழுது சொன்னார், கண்ணீரோடு சொன்னார், நான் கிறிஸ்துவுக்குள் மாத்திரம் நிலைத்திருந்து இந்த ஊழியத்திலே நான் பின்பற்றி வந்திருப்பேன்னு சொன்னார். கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்தியிருப்பார், நானோ நிலைத்து நிற்காதபடி போய்விட்டேன், நிலைத்து நிற்காதபடி போய்விட்டேன் என்று சொல்லி கண்ணீரோடு பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது சகோதரர் ஜான்சன் சொன்னார், என்னையை கூப்பிடுக்கு முன்னால் ஃபாதர் அவங்கள தான் கூப்பிட்டாங்க, அவர் போகலை. அதுக்கு அப்புறம் தான் என்னையை சொன்னாங்க. நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் அழைத்தார், நிலைச்சு நிற்கும்படியா கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகள் எனக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். நீங்களும் நானும் கர்த்தருக்குள் நிலைத்து நிற்க வருவோம், நிலைத்து நிற்போம், நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் உமக்குள் நிலைத்து நிற்கும்படியா, ஓ பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வல்லமை நிலைத்து நிற்கத்தக்கதாய் கிருபை பாராட்டுவீராக, கிருபை பாராட்டுவீராக. தகப்பனே, எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் இருதயத்தின் பாரங்களை அறிந்திருக்கிறவர் இருதயத்தின் விண்ணப்பங்களுக்கு பதில் செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.